Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான அருமையான இறால் கருவாடு தொக்கு செய்யலாமா? அருமையான சைட் டிஷ்ஷுங்க. அதுக்கு இறால் கருவாடு ஒரு 100 கிராம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. இப்போ இதில் லைட்டாக அந்த மீசையும் அந்த செதில் மாதிரி இருக்கும், அதை பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும்னு சொல்லி நினைக்க முடியாது, 1 2 இருக்கும் அதில். ஜஸ்ட்டு அதை பார்த்து நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதிகமாக இல்லை, 1 2 தான் இருக்குது. அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி இதில் கருவாடுன்றதுனாலே உப்பு இருக்கும், அதனால் உப்பு சேர்த்த தேவையில்ல. நான் வந்து அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற போகிறேன். இப்போ இது பெரட்டி அப்படியே ஊற வச்சிடலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தொக்குக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், பல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளி 3 தக்காளி அரைச்சி விழுது எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் 20 பல் உரிச்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரஃப்பாக ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கட் பண்ண வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கூட அரைச்சிக்கலாம். இது அப்படியே ஊறட்டுங்க. இந்த கருவாட்டில் மஞ்சள் தூள் போட்டுறதுனால நல்லா ஊறட்டும். இப்போ தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் சேர்த்திக்கலாம். ஒரு 8 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடேறினதும் கடுகு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுன்னா 1 டீஸ்பூன் போல் சீரகம், 1 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த பூண்டு பற்களை சேர்த்துருங்க. நான் 20 பல்லு பூண்டு எடுத்திருந்தேன். இப்போ நல்லா சேர்த்த பிறகு இப்போ அரைச்ச விழுது, அதாவது வெங்காய விழுது இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரைச்ச விழுது 1 2 குறை குறைப்பாக தாங்க அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கலை. இப்போ அதையும் அப்படியே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தொக்குன்றதுனால நான் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு குயிக்காக வதங்கி வருங்க. 1 டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு அரைச்ச விழுதாக வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தக்காளி இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கலந்து விட்ட பிறகு அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டு தக்காளி விழுதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசம் போகட்டும். அதுக்கு இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். இதுக்கு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இது காரம் நல்லா உரைக்குன்றதுனால நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் உப்பு சேர்த்த தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த பச்சை வாசம் போகட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம இந்த கருவாட்டை நம்ம கழுவிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இறாலை வந்து கழுவிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு 4 தடவை கழுவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கழுவுன பிறகு எப்படி இருக்குது பாருங்கள், பள பள பளன்னு.
ஒரு 4 தடவை நல்லா அலசி எடுத்துருங்க, போதும். ரொம்ப அப்படியே கசக்கி பிழியணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக ஜஸ்ட்டு அலசி எடுத்தால் போதும். இப்போ இந்த தக்காளி அரைச்ச தக்காளியும் இந்த வெங்காய தொக்கில் வந்து சேர்த்திருங்க. இப்போ இந்த இறால் கருவாடை வந்து சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு நான் சேர்த்திட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்க காட்டுறேன் பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு லைட்டாக ஜஸ்ட்டு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் வெந்தது பிறகு சுருங்கி போன மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்திக்கிட்டேன். இப்போ இது வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் அரைச்ச மிக்சிலேருந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து அலசி எடுத்திருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இடையில கிளறி பார்க்கணும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி பார்த்துக்கோங்க. அடி எதுவும் பிடிக்கலை. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாங்க.
மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அருமையாக நம்மளுடைய சைட் டிஷ் இறால் கருவாட்டு தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சமாக ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி சேர்த்தி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனி இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதாங்க பாக்கி. சுட சுட சாதத்து கூட போட்டு பிசைஞ்சிங்கன்னா ஒரு தட்டு சாதம் கூட உள்ளே போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. ஆல் இன் ஆல் சூப்பர் டேஸ்ட்டுங்க. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு நான் சுட சுட இன்றைக்கி சப்பாத்தி, அதாவது நைட் டின்னருக்கு பாருங்கள். ஸோ நல்லா சாஃப்டான சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. இந்த சப்பாத்திக்கு தாங்க நான் இன்றைக்கி வந்து இறால் கருவாடு தொக்கு செஞ்சுருந்தேங்க. அருமையான இறால் கருவாடு தொக்கு ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.